வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஜென்ரலாக வீடு நம்ம வீடுங்களில் நிறைய வந்து அமானுஷ்யமான விஷயங்கள் சில சமயங்களில் நடக்கிறது உண்டு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியாகாது, கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் நடக்காது, கல்யாணம் ஆகியிருந்தால் சிலருக்கு டைவர்ஸ் ஆகும். இந்த மாதிரிலாம் பல பல பிரச்சனைகள் எப்போ பார்த்தாலும். இல்லைன்னா கோர்ட்டு விஷயங்கள், கோர்ட்டு கேஸுன்னு நடந்துகிட்ருக்கோம். அப்புறம் வந்து எப்போ பார்த்தாலும் பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் சண்டைகள் நடக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ரொம்ப கெட்டதாகவே நிறைய விஷயங்கள் நடக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கிறது ரொம்ப குறைச்சல் தான் வச்சுக்கோங்க. கெட்ட விஷயங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கோம். இந்த மாதிரி ஏன் நடக்குது அப்படின்ற விஷயங்கள் நம்மளுக்கு புரியாது. அப்போ நம்ம நினைப்போம், வீட்டில் வந்து வீடு சரியில்லையா, இல்லை வீட்டில் ஏதாவது வந்து கெட்ட தீய சக்திகள் இருக்கா, தீய சக்திகள் வீட்டுக்குள்ளே இருக்கா ஏதாவது, இல்லை வாஸ்துப்படி வீடு சரியில்லையா அப்படின்னா நமக்குள்ள நிறைய கேள்விகள் வரும். ஆனால் எதுக்கும் ஆன்சர் புரியாமல் இருப்போம். இப்போ வந்து இது வந்து சித்தகுரு சொன்ன ஒரு டிப்ஸுன்னு நினச்சிக்கோங்க நீங்கள். இது வந்து இது மாதிரி பண்ணும்போது வீட்டில் வந்து தீய சக்திகள் இருக்கான்றதை முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். இருந்தால் என்ன பண்ணுறதுன்றது அடுத்த வாரம் பார்க்கலாம். நம்ம முதல்ல இருக்கான்ற கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான வேலை. ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் முகத்துக்கு பூசுகிற பூசு மஞ்சள் தான் வேணும். பூசு மஞ்சள் தூளை எடுத்து பன்னீர் பன்னீர் வாங்கிட்டு பன்னீரில் நல்லா அப்படியே கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கோங்க, கட்டியாக கரைச்சிக்கோங்க. ஒரு உருண்டை மாதிரி கொஞ்சம் கரைச்சிக்கிட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய லெமன் எடுத்து அது மேலே அழுத்தி வச்சுடுங்க. இதை எங்கே வைக்கணும்? ஒரு இலையில் ஒரு இலையில் லெம் லெமனை வந்து மஞ்சளில் வைக்கணும். மஞ்சளை வந்து நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி கொஞ்சம் என்ன சொல்கிறது, அதை கொஞ்சம் கரைச்சோன்னா கலவையாக தண்ணி ஆகிடக்கூடாது, அது அப்படியே நிற்கணும். அது அது மேலே வந்து லெமன் வைக்கிற அளவுக்கு இருக்கணும். லெமனை வச்சுட்டு அது மேலே ஃபுல்லாக வந்து விபூதி போட்டுடணும். That is மஞ்சளும் தெரியக்கூடாது, லெமனும் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு விபூதியை கொட்டிடணும். அது மேலே ஒரு நல்ல பெரிய இலை வச்சுட்டு அதில் வந்து வைக்கணும். இது எந்த இடத்துல இருக்கணும்? வீட்டில் தென்கிழக்கு மூலையில், தென்கிழக்கு மூலையில் வச்சுட்டு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு, அடுத்த வியாழக்கிழமை அன்னைக்கு இதை வந்து எடுத்து பாரு பாருங்க. நீங்கள் அந்த விபூதி எடுத்துட்டு லெமன் எடுத்து பார்த்தீங்கன்னா லெமனில் வந்து அடிப்பாகம் இருக்குது இல்லையா, அந்த மஞ்சளில் ஒட்டி இருக்கும் இல்லையா, அந்த அடிபாகத்தில் வந்து அழுகி போயிருக்கும். சில இடத்து சிலருக்கு அழுகி போயிருந்தால் வீட்டில் வந்து தீய சக்தி ஏதோ இருக்குது அப்படின்ற அர்த்தம். இல்லை அழுகலை அப்படியே இருக்குது, நார்மலாக இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா அங்கே ஒன்றும் இல்லை, நல்ல சக்தி தான் இருக்குது வீட்டில் அப்படின்ற அர்த்தம் இது. அதனால் நம்ம வந்து தீய சக்தி இருக்கான்றது முதல்ல கண்டுபிடிச்சிடுவோம். தீய சக்தி இருக்குன்னு பார்த்தோம்னா அதுக்கு என்ன பண்ணலான்ற பரிகாரம் வந்து அடுத்த வாரத்துக்கு நம்ம வந்து பார்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியான டிப்ஸ். இது ஒரு வியாழக்கிழமைக்கு வச்சுட்டு அடுத்த வியாழக்கிழமைக்கெல்லாம் நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சு போயிடும், தீய சக்தி இருக்கா இல்லையா அப்படின்றது. அதனால் இது எல்லாருமே செஞ்சு பார்க்கலாம். தென்கிழக்கு மூலையில் ஒரு நல்ல இலையில பச்சை இலை கொண்டு வந்து ஒரு நல்ல இலையில வச்சுருங்க. இல்லை ஒரு பெரிய வெத்தலையில் வச்சா கூட பரவாயில்ல. மஞ்சளை வந்து நல்லா பன்னீர் போட்டு நல்லா வந்து முத்தையாக பண்ணிக்கோங்க. ஒரு உருண்டை மாதிரி பண்ணிக்கிட்டு அதில் வந்து லெமனை அப்படியே மேலே வச்சுட்டு அந்த லெமனையும் மஞ்சளும் மூடுற அளவுக்கு விபூதியை போட்டுருங்க. இவ்வளோ தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இது செஞ்சு பார்த்துட்டு ஒன் வீக் அப்படியே விட்டுட்டு ஒன்றும் அதுக்கு வந்து கற்பூரம் காட்டுறது இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து நம்ம எதையுமே காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி இந்த வியாழக்கிழமை வச்சுட்டு அடுத்த வியாழக்கிழமை பார்க்க போகிறோம். விபூதி மட்டும் எடுத்துகிட்டு லெமனை பார்க்க போகிறோம். லெமன் அடியில் கெட்டு போயிருந்தால் மட்டுமே வீட்டில் வந்து கெட்ட சக்திகள் இருக்குது, துர்சக்திகள் இருக்குதுன்னு அர்த்தம். நார்மலாக இருந்ததுன்னா ஒரு பயமும் கிடையாது. துர்சக்திகள் இருந்ததுன்னா என்ன பண்ணலான்றதை வந்து பரிகாரம் வந்து நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் நான். இப்போ வந்து முதல்ல இருக்கா இல்லையா அப்படின்றது பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து வீட்டில் வந்து பல கஷ்டங்கள் பல பிரச்சனைகள் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை வந்து செஞ்சு பார்த்துக்கிட்டு ஈஸியாக நம்ம வந்து சரியும் பண்ணிக்க முடியும். அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.